Hi friends, welcome to Jaya's Garden. இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் வந்து என்ன பார்க்க வந்திருக்கோம் அப்படின்னா, தினம் ஒரு மூலிகை அப்படிங்கிற வரிசையில் இன்றைக்கி நம்ம ஒரு மூலிகை, அதுவும் நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச மூலிகை, ரோட்டோரங்கள்லாம் அதிகமாக வளர்ந்து கிடக்கும். அது ரொம்ப சீப்பாக எல்லா பக்கமும் ஈஸியாக வளர்ந்து கிடக்கிறதுனாலயே அதனுடைய மருத்துவ பயன்கள் நமக்கு தெரியறதில்லை, நம்ம அதை போற்றி பாதுகாக்கிறது இல்லைங்க. அதை நீங்கள் ரொம்ப பத்திரமா பாதுகாக்கணும், வீட்டில் வளர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பதிவு. அது என்னன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த சேனலை நீங்கள் சாரி Jaya's Garden சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ஆல் ஆப்ஷன் போட்டு வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே எந்த ஒரு பகுதியையும் ஸ்கிப் பண்ணி பார்க்காதீங்க. ஏன் அப்படின்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான நுணுக்கமான பல விஷயங்களை கண்டிப்பாக அதில் நான் பேச போகிறேன். அதில் ஏதாவது ஒன்று உங்களுக்கோ உங்களை சார்ந்தவர்களுக்கோ கண்டிப்பாக பிரயோஜனமாக இருக்கலாங்க. அதனால் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். என்ன மூலிகை அப்படின்னா இங்கே பாருங்கள், கண்டுபிடிச்சிட்டிங்களா? திருநீற்று பச்சிலை. இது என்னங்க பெரிய விஷயம், திருநீற்று பச்சிலை பற்றி எங்களுக்கு தெரியாதா அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். இல்லைங்க, தெரியாத பல விஷயங்களை கண்டிப்பாக இன்றைக்கி நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். கோயிலில் ரோட்டு சைட்லலாம் அதிகமாக இருக்கிறனால இதனுடைய பயன்கள் நமக்கு தெரியலை. நான் கூட இப்போ இடைய சமீபத்தில் எங்களுடைய பள்ளி அரசு பள்ளியில் வந்து ஒரு கண்காட்சி வச்சுருந்தப்ப இதனுடைய விதைகளை மட்டும் எடுத்து இலைகளோட ஒரு கவரில் போட்டு அதில் வந்து திருநீற்று பச்சிலை அப்படின்னு எழுதாமல் சப்ஜா சீட்ஸ் அப்படின்னு சொல்லி எழுதியிருந்தாங்க. அதை பார்த்தவங்க நிறைய பேர் கேட்டது ரொம்ப ஆச்சரியமாக கேட்டாங்க, திருநீற்று பச்சிலை எங்களுக்கு தெரியும், ஆனால் அந்த திருநீற்று பச்சிலையிலேருந்து தான் சப்ஜா சீட்ஸ் கிடைக்குதா அப்படிங்கிற விஷயம் எங்களுக்கு தெரியாது சொன்னாங்க. ஸோ அதனால தானே நாமளே அப்படி எழுதி வச்சோம். ஏன்னா தெரியாததை தெரிய வைக்கணும் பார்த்தீங்களா. சப்ஜா சீட்ஸ் வாங்கி நம்ம ஜூஸ் போட்டு குடிப்போம். திருநீற்று பச்சிலை ரோட்டோரம் இருக்கும், ஆனால் இதை கண்டுக்க மாட்டோம். அது அவ்வளோ காசு போட்டு நம்ம வாங்கி குடிப்போம். ஸோ ரெண்டும் ஒன்று அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சிட்டோம்னா வீட்டில் வளர்க்க ஆரம்பிச்சிருவோம் பார்த்தீங்களா. இது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு குளிர்ச்சியான ஒரு தாவரம் மூலிகைங்க. நம்ம ஊரில் ரொம்ப சாதாரணமாக கிடைக்கிற பல மூலிகைகளை வெளிநாட்டுக்காரங்க பல ஆயிரங்கள் கொடுத்து முப்பதாயிரம் மூவாயிரத்துலேருந்து முப்பதாயிரம் வரை விலை போட்டு கிலோ கணக்கில் வாங்கி அவங்க பயன்படுறாங்க. முருங்கைக்காய் விதைகள், என்னைக்காவது முத்தி போன முருங்கைக்காவை சாப்பிட்டுக்கோமா, அதோட விதைகள், இந்த சப்ஜா சீட்ஸு, இந்த சொடக்கு தக்காளி, தன்னால் வளரக்கூடிய இந்த சொடக்கு தக்காளி, இவங்களெல்லாம் அவங்க இருபதாயிரம் முப்பதாயிரம் போட்டு வாங்கி சாப்பிட்றாங்க. ஆனால் நமக்கு அதனுடைய பயன் தெரியறது இல்லைங்க. அதனால் கண்டிப்பாக நீங்கள் பயன்படுத்தணுங்கிறதுக்காக தான் பல அரிய விஷயங்களை பற்றி இன்றைக்கி நான் பேச போகிறேன். இதை காலை மாலை ரெண்டு நேரத்துக்கும் இந்த இலைகளை பறித்து டீ போடும்போது இதையும் சேர்த்து போட்டு நீங்கள் குடிச்சிட்டே வந்தீங்க அப்படின்னா உடல் சூடே இருக்காதுங்க, நல்ல ஒரு குளிர்ச்சியாக இருக்கும். இதை வந்து நீங்கள் நினைக்கலாம், கஷாயம் மாதிரி தான் குடிக்கணுமா, டீ போட்டு தான் குடிக்கணுமா அப்படின்னு சலிச்சுக்கிறவங்களா இருந்தால் உங்களுக்கு கண்டிப்பாக நிறைய வெளிநாட்டிலலாம் இந்த இலைகளை பச்சையாகவே நிறைய டிஷ்ஷஸில் அவங்க ஆட் பண்ணி தராங்க. நல்ல ஒரு மனம் கொடுக்கக்கூடிய ஒரு மூலிகைங்க. சட்னி அரைக்கும் போது தேங்காய் சட்னிலையும் தக்காளி சட்னிலையும் நீங்கள் இதை ஆட் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு இது இதோட ஃப்ளேவர் மாறி அப்படியே ஆறு ஒரு நல்ல ஒரு நறுமணம் கொடுத்து சட்னியை சாப்பிட நமக்கு பசியை தூண்டக்கூடிய வகையில் இருக்குங்க. அப்புறமா நான்வெஜ் எல்லாம் செய்கிறீங்கன்னா இந்த இலைகளை நீங்கள் கருவேப்பிலை கொத்தமல்லி போடுவீங்கல்ல, அதுக்கு பதிலாக இதை நீங்கள் போட்டு பயன்படுத்தலாம். என்னடா இப்படியெல்லாம் சொல்கிறாளே நீங்கள் நினைக்க வேணாம். இதெல்லாம் நம்முடைய வெளிநாட்டில் நிறைய பயன்படுத்துகிறாங்க, ஹோட்டல்ஸில் நறுமணத்துக்காக பயன்படுத்துகிறாங்க. நம்ம வீட்டில் நான் இந்த டேஸ்ட் வரமாட்டேங்குது, அங்கே ரொம்ப நல்லா இருக்கேன்னு ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட்றோம், ஆனால் இதை பயன்படுத்துகிறாங்கன்னு உங்களுக்கு தெரியுமாங்க? கண்டிப்பாக பயன்படுத்தி பாருங்கள். அப்புறம் பூஜைக்கு பயன்படுத்துறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இதெல்லாம் வந்து சாதாரணமாக பூஜைக்கு அப்புறம் கல்யாண நாட்களெல்லாம் ஒரு விஷயத்தை செய்கிறாங்க அப்படின்னா அது வந்து நன்மை தரக்கூடியதாக இருந்தால் மட்டும்தாங்க அதெல்லாம் பண்ணுவாங்க. நம்ம அதை வந்து ரெகுலராக எடுத்துக்கணுங்கிறதுக்காக தான் அதெல்லாம் செய்கிறாங்க. அப்புறமா காய வச்சு நம்ம இந்த இலைகளை ஸ்டோர் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னாக்க நம்ம வந்து டீ போடும்போது கொஞ்சோண்டு இலை காய்ந்த இலைகளை போட்டு நம்ம டீ குடிச்சிக்கலாங்க. ரொம்பவே மருத்துவ பயன்கள் கொண்டதுங்க. அதுக்கப்புறமா ஊற வச்சு அந்த சீட்ஸ் எல்லாம் நம்ம கடையில் இனி வாங்காதீங்க. ஒரு செடி இதை எப்படி நம்ம வந்து வளர்க்கலாம் அப்படின்னாக்க, இந்த இருக்குது பார்த்தீங்களா காஞ்சி போனது, இந்த விதைகளை இது இவ்வளோ அந்த அளவுக்கு விடக்கூடாது. நமக்கு கொஞ்சம் நேரமின்மை காரணமாக விட்டுருக்கோம். நம்ம வந்து பூக்கள் வர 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 நம்ம கட கட கடன்னு அதை கட் பண்ணி விட்டுறணும். அப்போ தான் செடிகள் செத்து போகாமல் நீண்ட நாட்களுக்கு இருக்கும். இந்த மாதிரி நம்ம கசக்கணும்னா இப்போ மழை பெஞ்சு தண்ணியை குடிச்சு வச்சுருக்காங்க, அதனால தெரியல. இந்த இருக்கா விதைகள் இந்த இருக்குது பார்த்தீங்களா, குட்டி குட்டியாக தெரியுதா? கொஞ்சம் வந்திருக்காங்க. இதை இப்படியே தூவி விட்டோம்னாவே போதுங்க, தொட்டியில் முளைக்கும். இப்போ நம்ம இப்படியே விட்டதுனால அது அங்கங்கே அங்கங்கே அப்படியே போய் எல்லா இடங்கள்லையும் முளைப்பு வந்து நமக்கு கண்டிப்பாக அங்கங்கே செடிகள் முளைச்சிடுறாங்க. மாடி தோட்டம் வச்சிருக்கிறது எடுத்து மெனக்கிட்டு பாதுகாக்கணுங்கிற அவசியம் இல்லை. காற்றுல அவங்க வந்து சீட்ஸ் எல்லா பக்கமும் பரவி நமக்கு புதிய செடிகளை கண்டிப்பாக கொடுத்துருவாங்க. ஆனால் புதிய செடிகளை வளர்க்கணுன்னா இந்த மாதிரி காய்களை வந்து அந்த பூக்களை காஞ்சதுக்கப்புறமா பறித்து அப்படியே தூவி விட்டோம்னாவே நிறைய செடிகள் உருவாயிடுவாங்கங்க. செடிகள் வந்து நான் ரொம்ப நாள் பொழைச்சிருக்கணும்னா செடி வச்சுருக்கவங்க கண்டிப்பாக இதுக்கு மேலே இருக்கக்கூடிய இந்த பகுதியை அப்படியே நம்ம வெட்டி எடுத்துடணும் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் இலைகள் நிறைய வரும். சீடுக்காக விட்டிங்கனாலும் சீடு வந்தோடனே உடனே கட் பண்ணி எடுத்துருங்க. அப்போ தான் வந்து அந்த செடிகளை வந்து நம்ம செத்து போகாமல் காப்பாற்ற முடியுங்க. இதில் வந்து குளிச்சு இந்த விதைகளை வந்து நைட்டே ஊற வச்சுட்டு நீங்கள் என்ன ஜூஸ் குடித்தாலும் அந்த ஜூஸில் போட்டு குடிச்சிங்கன்னா இதுக்குன்னு தனி சுவை கிடையாது. என்ன ஜூஸ் குடிக்கிறீங்களோ அதே சுவை தான் இருக்கும். ஆனால் வந்து நல்ல உடல் சூற்றை த தணித்து குளிர்ச்சி தரமா தருங்க. கால்சியம், மெக்னீசியம், பொட்டாசியம் சத்து வந்து இதில் ரொம்பவே அதிகமாக இருக்குது. விட்டமின் ஏ சத்து அதிகமாக இருக்குது. நம்ம பப்பாளி சாப்பிட்டா தான் விட்டமின் வரணும்னு இல்லை, வீட்டில் இந்த மூலிகை வச்சுக்கிட்டு அதை உணவோடு சேர்த்துட்டே வந்தீங்கன்னா கூட நமக்கு விட்டமின் ஏ கிடைக்குங்க. கண்ணுக்கு ரொம்பவே நல்லது, பார்த்துக்கோங்க. அப்புறமா சக்தி வாய்ந்த தாவர வேதிப்பொருட்களான குஜனால் ஜெராமியம் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாகவே இந்த இலைகளில் இருக்குதான், விதைகள்லையும் இருக்குதாங்க. ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு மூலிகை. அதனால் நோய் எதிர்ப்பு சக்தியை நமக்கு தரும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் எல்லாரும் உணவில் அதிகமாக சேர்த்துக்கோங்க. பாக்டீரியா, பூஞ்சை, வைரஸ் இதெல்லாம் எதிர்க்கக்கூடிய தன்மை உண்டு. காய்ச்சல் வந்துச்சுன்னா ரெண்டு நேரம் இதை போட்டு கஷாயமாக நம்ம சாப்பிட்டுட்டே இருந்தால் என்ன மாதிரியான வைரஸ் தொற்று எந்த காய்ச்சலாக இருந்தாலும் குணமாயிடும். வாய்ப்புண் இருந்துச்சு அப்படின்னா இலைகளை கொஞ்சம் ரெண்டு இலையை எடுத்து நல்லா மென்று அந்த உமிழ்நீரோட முழுங்கிட்டு வந்தீங்க அப்படின்னா வாய்ப்புண் சரியாயிடும். அது வயிற்றில் இருக்கக்கூடிய அந்த புண்களும் சரியாயிடுங்க. அப்புறமா வயிற்று தொடர்ந்து நம்ம இதை எடுத்துட்டு வர்றதுனால இந்த இலைகளை மென்று சாப்பிட்டோம் இல்லை ஏதோ ஒரு உணவு வழியாக நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா வயிற்றில் உள்ள புழுக்கள் எல்லாம் கொஞ்சம் நல்லா வெளி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. சளி இருமல் வரும்போது கஷாயம் போடும்போது கண்டிப்பாக இதையும் சேர்த்து போடுங்க. துளசி மற்ற மூலிகைகள் போடும்போது இதையும் சேர்த்து போட்டுருங்க. அதுக்கப்புறம் இந்த இலையினுடைய சாறை வந்து சாறாக எடுத்து தேமல் அதோட வந்து நம்ம கஸ்தூரி மஞ்சளை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஜென்ஸாக இருந்தால் வெறும் சாறை மட்டுமே எடுத்து தேமல் இருந்தாலோ இல்லை சொறி படை சிரங்கு என்ன இருந்தாலும் சரி அந்த இடத்துல நீங்கள் தடவிட்டே வந்தீங்க அப்படின்னா இந்த அதெல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மறைய ஆரம்பிச்சிடும். பொடுகுக்கு ரொம்பவே நல்லதுங்க. எண்ணெய் காய்ச்சுறப்ப பொடுகுக்கு இதையும் சேர்த்து போட்டு காய்ச்சிக்கோங்க. அது மாதிரி நம்ம நம்மளோட பாத் பவுடர், ஜெயாஸ் பாத் பவுடரில் இந்த பொடியெல்லாம் நம்ம மிக்ஸ் பண்ணியிருக்கோம். இனி வரக்கூடிய நம்ம வந்து ஹேர் ஆயில் இந்த மந்த் மழையாக இருக்கிறனால கொஞ்சம் ரெடி பண்ணுறதுல தாமதம் ஏற்பட்டுகிட்டே இருக்குது. எப்படியும் நம்ம இன்னும் ஒரு பத்து நாளைக்குள்ளே நம்மகிட்ட இருந்து ஒரு மூணு ப்ராடக்ட் வெளிவருதுங்க. ஒன்று வந்து ஹேர் பேக்கு, அதுக்கப்புறம் hair oil, Jaya's hair oil, Jaya's hair pack, அதுக்கப்புறம் ஜெயாஸ் பிம்பிள் க்யூர் பவுடர் ஒன்று வருதுங்க. ஸோ இது இதிலெல்லாம் வந்து இந்த இலைகள் வந்து நம்ம சேர்த்துருக்கோம். ஏன் அப்படின்னா இந்த இலைகள் வந்து பொடுகை நீக்கக்கூடியதுங்க, அதனால சேர்த்துருக்கோம். உடல் சூட்டுனால தான் நமக்கு வந்து ஹேர் லாஸ் ஆகும். ஸோ அந்த முடி உதிர்வை தடுக்கக்கூடிய தன்மை இதுக்கு உண்டு. அதுக்கப்புறம் குமட்டல், வாந்தி, செரிமான கோளாறெல்லாம் சில பேருக்கு இருக்குது, வயதானவர்களுக்கு இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு கொடுக்கலாம். இல்லை சில நேரம் சிலருக்கு வாந்தி வரக்கூடிய ஒரு ஃபீல் இருந்ததுனாலும் இதை நீங்கள் ஏதாவது ஒரு வழியில் உணவாக உட்கொண்டீங்க அப்படின்னா அந்த பிரச்சனைகள்லேருந்து நம்ம விடுபடலாங்க. அதுக்கப்புறமா சில பேருக்கு அதிகமான வியர்வை துர்நாற்றம் இருந்தது அப்படின்னா அதை போக்குறதுக்கு இந்த இலைகள் வீட்டில் வளர்த்தீங்க அப்படின்னா அதை ஒரு பத்து இலைகளை எடுத்து கையில் நல்லா கசக்கிட்டு நீங்கள் குளிக்கிற அந்த தண்ணியில் போட்டு வச்சிருங்க. ஒன் ஹவர் கழிச்சு குளிச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த தண்ணியில் அப்படி ரெகுலராக குளிச்சுட்டே வந்தீங்கன்னா வேர்வை வந்து துர்நாற்றமாக இல்லாமல் மாறிடுங்க உங்களுக்கு. இதை போட்டு நம்ம பாத் பவுடர் ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு நம்மளோட நலங்கு மாவை பயன்படுத்தினாவே வேர்வை துர்நாற்றம் இல்லை, ரொம்பவே நல்லா இருக்குன்னு சொல்லி நிறைய ஃபீட்பேக்கு நம்ம உறவுகள் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் செய்ய முடியலைன்னா நம்மளோட நலங்கு மாவு வாங்கி பயன்படுத்துங்க. அப்படி இல்லைன்னா நீங்களாவே வீட்டில் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? அப்புறம் இன்னும் என்ன அப்படின்னாக்க, வயிறு சம்மந்தப்பட்ட எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா இதை நம்ம ரெகுலராக எடுத்துக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் டாக்டர்ஸ் சித்தாலெல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, காது வலிக்கு இது வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்க வேணாம், டாக்டர்ஸ் அனுமதி இல்லாமல். இது நான் கேள்விப்பட்ட ஒரு விஷயம் சொல்கிறேன். இது வந்து காதில் வந்து இதனோட சாறை வந்து ஒரே ஒரு ட்ராப்ஸ் விட்டாக்க காதில் வலி இருந்தது, சீல் இருந்ததுன்னா சரியாகும்னு சொல்கிறாங்க. பட் அதை நம்ம ட்ரை பண்ணி பார்க்க வேண்டாம். மற்றதெல்லாம் வந்து சாப்பிட்லாம். சாப்பிட்லாங்கிறதுக்கு நான் கேரண்டி. நீங்கள் ஜெயாவை நம்பினீங்கன்னா கண்டிப்பாக நல்ல நல்ல விஷயங்கள் மட்டும்தாங்க சொல்லுவேன். ஏன்னா நான் சாப்பிட்ருக்கேன். அது மாதிரி என்னுடைய வாலிப பருவத்தில் எனக்கு வந்து முகத்தில் இப்போல்லாம் நமக்கு ஒன்றுமே கிடையாது. இதை மாதிரி ரெகுலராக எல்லாம் யூஸ் பண்ணதுனாலயா என்னென்னலாம் தெரியாது, முகத்தில் எனக்கு எதுவுமே இருக்காதுங்க. ஒரு மாதிரி நல்ல க்ளோவாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். எப்போவுமே இந்த மாதிரி என்ன சொல்கிறது, ஆர்கானிக்காக தான் பயன்படுத்துகிறேன். ஆர்கானிக்காக தான் சாப்பிட்றதுனால அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது. நல்ல ஃபேஸ் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். பவுடர் எதுவுமே போட்டுக்கிறதில்ல, க்ரீமோ பவுடரோ எதுவுமே போட்டதில்லை. ஒரு தடவை கூட என்னோட ஹொலிக்கு கேட்டாங்க, என்ன இன்னைக்கு கொஞ்சம் டல்லாக தெரியுது, ஏன் நீங்கள் ஃபவுண்டேஷன்லாம் போடலையா இன்னைக்கு? அவ அப்போ நான் நினச்சிக்கிட்டேன், நான் எதுவுமே சொல்லலை, ஒரு ஸ்மைலோட விட்டுக்கிட்டேன். அப்போ அவங்கெல்லாம் என்ன நினச்சிட்டு இருக்காங்கன்னா, நான் வந்து ஏதோ டெய்லி வந்து ஏதோ மேக்கப் ப்ராடக்ட்ஸ்லாம் நிறைய வாங்கி யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அன்னைக்கு ஏதோ நான் ரொம்ப டல்லாக, சும்மா சில டைமில் சிக்கானா நம்மளோட ஃபேஸ் டல்லாகிறது இயற்கை தானேங்க. இல்லை ஏதோ ஒரு வித காரணங்கள், எவ்வளவோ விஷயங்கள் இருக்கும் இல்லையா, அதில் எப்படியோ டல்லாக தெரிஞ்சிருக்கு. உடனே அவங்க வந்து ஃபவுண்டேஷன் போடலையா அப்படின்னு கேட்டாங்க. அது நக்கலாக கேட்டாங்களா இல்லை நம்ம மேலே உள்ள கேரிங்கில் கேட்டாங்களா தெரியாது. பட் நான் நினச்சிட்டு, ஓ நம்ம சுற்றி இருக்கவங்கெல்லாம் நம்ம ஏதோ நிறைய பியூட்டி பார்லர் போகிறோம், நிறைய பியூட்டி ப்ராடக்ட்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணுறோன்னு நினச்சிக்கிறாங்க போல். பட் நான் அப்படி இல்லைங்கிறத நம்மளாம் சொல்லக்கூடாது இல்லை, காலம்தான் இதுக்கெல்லாம் பதில் சொல்லணும்னு நினச்சிக்கிட்டு ஒன்றுமே சொல்லலைங்க. இன்னைக்கு வரைக்கும் சொல்கிறேன், என்னுடைய வாலிப பிரயத்துலேருந்து இன்னைக்கு வரைக்குமே நான் வந்து என்னோடய ஃபேஸுக்கு பவுடர் போட்டது கிடையாது. எந்த டால்கம் பவுடர் எதுவுமே நான் யூஸ் பண்ணது கிடையாது. என்னுடைய வாலிப பருவத்துலலாம் நான் வந்து மஞ்சள் மட்டும் யூஸ் பண்ணுவேன். மற்றபடி க்ரீமோ பவுடரோ இல்லை என்ன ஒரு பியூட்டி பார்லர்னால் என்னன்னே தெரியாதுங்க. அப்படிலாம் போனதே கிடையாது. என்னுடைய மேரேஜ் டைமில் கூட பியூட்டி பார்லர் போகணுன்னு ஆசைப்பட்டேன். பட் அதுவுமே முடியலை. எந்த பியூட்டிஷியன் யாரும் வந்தாலும் எந்த மேக்கப்பும் பண்ணி விட்டதும் கிடையாது. இன்னைக்கு வரைக்கும் என்னுடைய குழந்தைகளுக்காகவும் நான் எதுக்குமே நான் போனது கிடையாது. இந்த உண்மையை வெளியில் சொன்னால் கண்டிப்பாக யாருமே நம்ப மாட்டேங்கிறாங்க.
ஆனால் நமக்கு இருக்கக்கூடிய பியூட்டி பார்லர் வந்து இந்த கார்டன் தான். இது வந்து சின்ன வயசுலேருந்தே நம்ம நமக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம். இன்றைக்கி தான் வெளியில் தெரிகிற அளவுக்கு இவ்வளோ பெரிய கார்டன் இருக்குது. ஆனால் வெளியே தெரியாமல் வீட்டுக்குள்ளே இருக்கும்போது, என்னோடய வீட்டு வீட்டில் நான் சின்ன பிள்ளையாக இருக்கும்போதுமே எங்கள் வீட்டில் குட்டியாக தேவையான செடிகள், தேவையான காய்கறிகள் வளர்த்துட்டே தாங்க இருந்தோம். இன்றைக்கி தான் யூடியூப் சேனல் வந்தது, நம்ம வெளியில் போடுறோம். மற்றபடி கார்டனில் இன்ட்ரெஸ்ட் உண்டு. ரோட்டில் போகிறப்ப எங்கே அந்த திருநீற்று பச்சிலையை பார்த்தாலும் என் கை சும்மாவே இருக்காது. உடனே அந்த இலைகளை பறித்து என்னுடைய பரு, முன்னாடி எனக்கு சின்ன பிள்ளையாக இருக்கும்போது அந்த ஏஜுக்கே உரிய பரு வந்து நிறையவே வரும். அப்போ வந்து எனக்கு அது ஒரு மாதிரி இருக்கிறனால எடுத்து எடுத்து அது மேலே தடவிக்குவேன். ரெண்டு நாளில் சரியாயிடுங்க. அது மாதிரி அதோட அந்த மனம் ரொம்ப பிடிக்கும். அதை கையில் இப்படி தேய்ச்சிட்டு நடந்து போனோன்னாவே நமக்குள்ளே ஒரு புத்துணர்ச்சி அப்படி பீரிட்டு எழும் பாருங்களேன். அந்த ஒரு எப்போவுமே ஒரு நறுமணம் அப்படிங்கிறது நம்மளை ரொம்ப சுறுசுறுப்பாக வைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் அதை ஃபீல் பண்ணியிருக்கீங்களா? பண்ணியிருந்தா கண்டிப்பாக வந்து கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த நன்மைகள் உங்களுக்கு தெரிஞ்சிருந்தது தானா, இல்லை தெரியாத விஷயமா இருந்தது அப்படின்னா எடுத்துக்கோங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு தேவைன்னு தோணுச்சுன்னா கண்டிப்பாக எல்லாருக்குமே இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. எல்லாருமே மாடி தோட்டம் வைங்க. சின்ன சின்ன தேவைப்படக்கூடிய மூலிகைகள், அத்தியாவசியமான காய்கறி, அத்தியாவசியமான மூலிகைகளை கண்டிப்பாக நீங்களும் ஒரு அஞ்சோ பத்தோ வளங்குங்க. இவ்வளோ நானூறு செடிகள் வைக்கணும்னு அவசியம் இல்லைங்க. அஞ்சு பத்து வளர்த்துட்டு நம்மளோட ஆரோக்கியம், நம்ம குடும்ப ஆரோக்கியத்துக்காக நம்ம பாடுபடலாம் இல்லையா? கண்டிப்பாக செய்யுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Okay, bye friends.